Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து சீமான் அவர்கள் போராட்டம் பண்ணதுக்கப்புறம் தமிழிலும் குடமுழுக்கு நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருந்தது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழிலும் என்ன கணக்கு அப்படின்றது தெரியல. இது தமிழ்நாடு தானே, தமிழ் தான், சமஸ்கிருதத்திலும்னு சொல்லணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில வந்து சீமான் அவர்கள் இதனால செம கடுப்பாயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில வந்து போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, முருகா விட்றாதடா நீ வேலோடு வா, நான் தமிழோடு வரேன், விளையாடி பார்ப்போம்டா திருச்செந்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேரறிவிப்பு விட்டிருக்காரு. மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்க போறாரு சீமான் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. சொல்லும் போதே சீமான் அவர்கள் சொன்னது அதுதான், ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் சொல்லிட்டு சீமான் தம்பிகளுக்கு வந்து சீமான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான உத்தரவு சீமான் அவர்கள் பேசி நான் பார்த்ததே கிடையாது. இந்த நிலையில சீமான் அவர்கள் இது பயங்கரமா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்றது ரொம்ப சாதாரண மக்களோட வேண்டுகோள். ஏன்னா எங்களுக்கு புரியணும், நீங்க என்ன பேசுறீங்க, என்ன ஓதுறீங்க அந்த கடவுளுக்கு அப்படின்றது எங்களுக்கு புரிஞ்சா தானே அந்த பிரார்த்தனையை நாங்கள் உண்மையாக வைக்க முடியும் அப்படின்றது வந்து எல்லா பக்தர்களோட வேண்டுகோளாகவும் இருக்கு. சீமான் அவர்களோட அது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்மளோட உரிமைன்றது சொல்றாரு சீமான் அவர்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மொழியில நமக்கு உள்ள நடக்கணும். யார் மொழி, யார் சமஸ்கிருதம், எப்போ அந்த மொழி, அது மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ், அந்த தமிழ்ல தானே அவங்க பண்ணணும் அப்படின்றத தான் சீமான் அவர்கள் சொல்றாரு. அதை விட்டுட்டு நாங்கள் தமிழிலும் நடத்துவோம், அதுவும் சீமான் சொன்னதுக்கு அப்புறம், சீமான் அவர்கள் போராடினதுக்கு அப்புறம் அது என்ன தமிழிலும் சீமான் அவர்கள் தமிழ்ல நடத்தணும், தமிழ்ல நடத்துங்க, சமஸ்கிருதத்திலும் நடத்துங்க, அவ்வளவுதான் உங்களோட விஷயம். நடத்துறது நடத்துறது உங்க விருப்பம். ஆனால் தமிழ் தான் முக்கியமான மொழியா இருக்கணும், முதன்மை மொழியா இருக்கணும் அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.